Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம கேரட் அல்வா சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ கேரட் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்ததை ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த விழுதை சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். கேரட் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். அதோட தண்ணி சத்து வந்து நல்லா கம்மியாகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். சில பேர் கேரட்டை துருவி அல்வா செய்வாங்க. நான் இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடையில டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அல்வா மாதிரியே இருக்கும். நம்ம கோதுமை அல்வா எப்படி இருக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டிலே இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். அதாவது நூறு எம்எல் பால் நல்லா சேர்த்து அதோட தண்ணி சத்தும் வத்துற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடணும். இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்கையில் வந்து அதோட நீர் துளியெல்லாம் வந்து வெளியில் வந்து கேஸ் ஃபுல்லாக பரவும். அதனால் என்ன பண்ணுங்கள், மூடி போட்டு வதக்கி வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ சுண்டி வந்ததுக்கப்புறம் கடாயில் ஒட்டாமல் வரணும். அதனால் அடிக்கடி திறந்து திறந்து பார்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு பெரிய கப்பு வந்து அளவு சீனி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ அளவு கேரட்டுக்கு இந்த அளவு வந்து சீனியே போதுமானது. ஏன்னா கேரட் நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இந்த ரெட் கலர் கேரட் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சீனி சேர்த்துக்கலாம். இந்த அளவே எங்களுக்கு போதுமானது. அதனால் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம சீனி சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா கிளறி விடுவோம். கேரட்டோட கலர் வந்து நல்லா மாறி வரும். பாருங்கள், இப்படி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நான் எந்த ஃபுட் கலருமே சேர்க்கலை. சீனி சேர்த்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கேசரி கலர் மாதிரியே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நீங்கள் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த கேரட்டும் வந்து நீங்கள் சேர்த்து செய்யலாம். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யலாம். எங்களுக்கு வந்து இங்கே இந்த ரெட் கலர் கேரட் தான் கிடைக்கும். அதனால் நான் இதை எடுத்துருக்கிறேன். இப்போ ஏலக்காய் தூள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா, கேரட்டை வந்து பாலோடு சேர்த்து குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து மசிச்சு இந்த மாதிரி கேரட் அல்வா செய்வாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை, உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதெல்லாம் ஃப்ரை பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மொத்தம் நான் இதில் மூணு ஸ்பூன் நெய் அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் டெசர்ட் மாதிரி வந்து சே சாப்பிட்டுக்கலாம், இல்லை சூடாகவும் சாப்பிட்டுக்கலாம். இங்கே நார்த் இந்தியாவிலலாம் இதை வந்து பூரி சப்பாத்தி கூட வச்சு இப்படியே சாப்பிடுவாங்க. சிம்பிளான இந்த கேரட் அல்வாவை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.